Hello friends, welcome to Viji Thiags. முந்தானி ஓரம் அடிக்கும் பொழுது ரொம்ப சிம்பிளான வேலையில் ரொம்ப சூப்பரான ஒரு டிசைன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இந்த சாரீ முந்தானி நான் எப்படி ஓரம் அடித்தேன்றதை உங்களுக்கு நான் காட்டுறேன்.
மாதிரி இருக்கிறத நம்ம மடித்து தைக்கக்கூடாது. ஜஸ்ட் இதை மாதிரி சின்னதாக ஒரு கட்டு, இதை மாதிரி ஒரு ரெண்டு ரெண்டு இன்ச்சுக்கு நீங்கள் இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி எடுத்துட்டிங்கன்னா நம்ம இப்போ தைக்கும்போது பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு டிசைன் தைக்கலாம். வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், நம்ம சமோசா மடிப்போம் பாருங்கள், அதை மாதிரி இப்படி ஒரு மடி மடிச்சுக்கோங்க, அப்படி ஒரு மடி மடிச்சுக்கோங்க. இதை அப்படியே உள்ளே வச்சு ஒரு தையல் போட்டுருங்க. இப்போ பாருங்கள், இதே மாதிரி நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். முந்தானிக்கு அப்புறம் வர இந்த துணியை இதை மாதிரி சமோசா மாதிரி மடித்து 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 எடுக்கணும். இப்படி ஒரு மடிச்சுக்கோங்க, அப்படி மடிச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், கண்டினியூவாக அப்படியே தைக்க ஆரம்பிச்சிருங்க. இன்னொரு டைம் சொல்கிற பாருங்கள், முந்தானி கீழே நம்ம இப்படியே மடித்து தைச்சிருவோம். அது உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிள் டிசைனாக இருக்கும், நார்மலாக இருக்கும். இப்படி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துருங்க. நல்லா ஒரு ரெண்டு ரெண்டு இன்ச்சுக்கு இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அந்த ரெண்டு ரெண்டு இன்ச்சுக்கு மடித்தது எல்லாத்தையுமே ஜஸ்ட் இப்படி ஒரு சமோசா, உங்களுக்கு தெரியாத சமோசா கிடையாது. அந்த சமோசா எல்லாத்தையும் நீங்கள் மடித்து தச்சிட்டே வந்தீங்கன்னா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு ஷேப் கிடைக்கும். இப்போ நான் காட்டுற பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள் அடுத்த சமோசா.
மூணு இன்ச்சை கட் பண்ணதை நான் மடித்து மடித்து தைச்சது அழகாக பார்த்தீங்கன்னா இப்போ டிசைன் வந்துடுது. உங்களுக்கு இது சின்னதாக வேணும்னா ரெண்டு இன்ச்சு வச்சுக்கோங்க, இன்னுமே குட்டியாக வேணும்னா மூணு இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சமோசா மாதிரி மடித்து மடித்து அடித்ததில் இந்த இடத்துல ஒரு லேஸை வச்சு தைச்சிட்டிங்கன்னா நல்லா முந்தானை பார்த்திங்கன்னா கிராண்டாக இருக்கும். நார்மலாக நம்ம ஒரு சுங்கு வைக்கிறது, மணி வைக்கிறது இதை மாதிரி செய்கிறதோட வீட்டில் இதை மாதிரி குட்டி குட்டியாக மடித்து தைச்சிட்டு ஒரு லேஸை வச்சு அடிச்சிட்டோன்னா நம்மளே பார்த்திங்கன்னா நம்ம சாரியை சூப்பராக ஆக்கிடலாம். ஸோ சுமாராக இருக்க சாரியை கூட இப்படி சூப்பராகிறதுக்கு இதை மாதிரி நீங்கள் தைச்சி பாருங்கள், ரொம்பவே கிராண்ட் லுக்கு கிடைக்கும். மடித்து தைக்கிறதுக்கு இந்த முந்தானிக்கு எவ்வளோ டைம் ஆகுமோ அதே டைம் தான் ஆகும். இன்னும் கிராண்ட் ஆக்கிறதுக்காக நம்ம இந்த லேஸ் வந்து எவ்வளோ கிராண்டாக வைக்கிறோமோ அந்தளவுக்கு கிராண்டாக இருக்கும். இதை மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு சின்ன சின்னதாக வச்சோன்னா டிசைன் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரொம்ப பார்த்திங்கன்னா ஆடம்பரமாக இருக்காது. இதுவே நீங்கள் கொஞ்சம் நல்லா கிராண்டான சாரிக்கு வைக்கும்போது நான் முன்னாடி காட்டினேன் பாருங்கள் மிரர் ஒர்க்கு, அதை மாதிரி வச்சு தைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இதோடு நம்ம விட்டுட்டோன்னா அழகாக இருக்கும். ஒரு சுங்கு கிடைக்குது அப்படின்னா இந்த கார்னர் ஒர்க்கு பாருங்கள், சமோசா மாதிரி ஷார்ப்பாக அந்த இடத்துல அந்த சுங்கெல்லாம் வச்சு வச்சு நம்ம தைச்சிட்டே வந்தோன்னா இன்னும் நல்லாயிருக்கும். கோல்டு கலர் மணி வச்சு தைச்சாலும் நல்லாயிருக்கும். ஸோ இதுக்கு மேலே நீங்கள் இதை கிராண்டாக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. நான் சின்னதாக ஒரு ரொம்ப பட்டையாக இல்லாமல் ரொம்ப ஜென்டிலாக இருக்கிற மாதிரி சின்ன ஒரு லேஸ் வச்சு தான் தைக்க போகிறேன்.
இப்போ மடித்த இடத்துல சின்ன சின்ன பிசுறு இருக்கும். அந்த இடத்துல நம்ம இந்த லேஸை மேலே வச்சு தைச்சிட்டோன்னா அந்த பிசுறு தெரியாது. இந்த இடம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு லேஸ் வந்து அழகாக தெரியும். இதுதான் வந்து நம்ம சாரியை ஓரம் அடிக்கும்போது ரொம்ப சிம்பிளான வேலையில் கொஞ்சம் கிராண்ட் லுக்கு கிடைக்கிறது. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் நார்மல் சாரீ, பூனம் சாரீ கூட இதே மாதிரி தைக்கலாம். என்ன ஒன்று, நீங்கள் மார்க் பண்ணும் பொழுது ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. என்னதான் பழக்கம் இருக்குன்னாலும் நம்ம ஒன்று வந்து ரெண்டு இன்ச்சு, இன்னொன்று மூணு இன்ச்சு இது மாதிரி கட் பண்ணிங்கன்னா இப்போ எனக்கு இந்த முக்கோணம் முக்கோணமாக வந்திருக்கு பாருங்கள், இதை மாதிரி பர்ஃபெக்டாக வராது. ஒன்று சின்னதாக இருக்கும், ஒன்று பெருசாக இருக்கும். அதனால் நல்லா ஒரு ஸ்கேல் எடுத்துகிட்டு ரெண்டு இன்ச்சுனா அந்த ரெண்டு இன்ச்சுக்கு எல்லா இடத்துலையும் சின்ன சின்ன டாட் வச்சுட்டு அந்த டாட்டுக்கு அப்புறம் கட் பண்ணுங்கள். மூணு இன்ச்சுனா மூணு இன்ச்சில் வந்து ஒரு டாட் வச்சுட்டு கட் பண்ணுங்கள். இப்போ நான் வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா மூணு இன்ச்சு டாட்டு. அதனால தான் உங்களுக்கு பெரிய சைஸில் சமோசா மாதிரி கிடைக்குது. இதுவே இன்னும் குட்டியாக பண்ணிங்கன்னா இன்னும் சின்ன சின்னதாக அதுவும் பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும். ஃபைனலாக நீங்கள் மடித்து அடித்த இடத்துல இந்த லேஸை வச்சு கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ நான் தைக்கிறது பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம மடித்து தைக்கிறதுக்கு எவ்வளோ டைம் ஆகுமோ அதே தான் ஆகுது. ஸோ இது மாதிரி தச்சு பழக்கம் இருக்கிறவங்க வேகமாகவே தைச்சிருவாங்க. புதுசாக தைக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாகவே தைச்சிக்கோங்க. அப்போ தான் டிசைன் நமக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும். ஃபைனலாக இதை முடித்த பிறகு நான் எப்படி வந்திருக்குன்னு காட்டுறேன். உங்களுக்கு இதுக்கு முன்னாடி blouse cutting, umbrella churidar cutting, அடுத்தது அனார்கலி எல்லாமே போட்டிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். எப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு டைம் இருக்கோ லைவும் உங்களுக்கு நிறைய போட்டிருக்கேன், எப்படி வந்து நம்ம ஒரு சுடிதார் தைக்கிறதுன்னுட்டு. இப்போ பேசிகிட்டே நம்ம இந்த லேஸை வச்சு தைச்சி முடித்தாச்சு. ஸோ ரொம்பவே சிம்பிளான இந்த டிசைன் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த லேஸ் வைக்கிறதுன்றது உங்களோட சாய்ஸ் தான். ரொம்ப சிம்பிளாக இருக்கட்டுமே, நான் குட்டி லேஸ் வச்சுருக்கேன். கொஞ்சம் கிராண்டாக வேணும்னா நல்ல ஒரு மிரர் ஒர்க் இருக்க லேஸ் வச்சுக்கோங்க. ப்ளைன் சாரியில் இதை மாதிரி நீங்கள் வச்சு தைச்சிங்கன்னா இன்னுமே அழகாக இருக்கும். முந்தானிக்குன்னு கிடையாது, நம்ம சாரீ கட்டுற இடத்துல இந்த ஃபுல் சாரீக்குமே அந்த ஒரு அஞ்சு மீட்டர் சாரீக்குமே இதை மாதிரி கட் பண்ணிவிட்டு தைச்சி பாருங்கள், இன்னுமே அழகாக இருக்கும், கிராண்டாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் தைச்சி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபைனலாக முடிக்கும்போது லேஸை கட் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுட்டு அதை மடிச்சுட்டு கார்னரில் இதை மாதிரி வச்சுட்டு நீங்கள் தையல் போடுங்க. அப்போ தான் நமக்கு கார்னரில் பிசுறு இல்லாமல் இருக்கும். ஸோ இப்போ இதை தச்சு நம்ம முடிச்சிடலாம்.
சிம்பிள் ஒர்க்கோட ஒரு ஃபைனல் ஃபினிஷிங் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் ஒர்க்கு தான், பார்க்கும்போதே நல்லா கிராண்டாக வந்திருக்கு. எனக்கு சிம்பிளாக போதும், நான் இப்படியே விட்டுட்டேன். நீங்கள் இந்த கார்னரில் கோல்டன் கலர் மணி இருக்குது பாருங்கள், சின்ன சின்ன மணி வச்சு கார்னரில் தைச்சிங்கன்னா இன்னுமே அழகாக இருக்கும். என்னோடய சாரீ எப்படி வந்திருக்கு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுக்கு மேலே நீங்கள் என்னென்ன ஒர்க் வைக்கிறீங்களோ அது உங்களோட கற்பனை. ஸோ என்னோடய சாரியை பார்த்தீங்கன்னா நான் தைச்சி முடிச்சிட்டேன். இது எப்படி வந்திருக்கு அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். tailoring tips, cooking tips, அடுத்தது ட்ராவல் எல்லாமே வருது. இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.